Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பில் வந்து நியூ அப்டேட்டுகள் வருகுது அப்படின்னு சொன்னால், அந்த அப்டேட் வந்து உடனுக்குடன் உங்களோட வாட்ஸ்அப்புக்கு வரல அப்படின்னு சொன்னால், அதாவது நீங்கள் வந்து நார்மல் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றாலும் எப்படி வாட்ஸ்அப் பீட்டாக்கு ஜாயின் பண்ணுறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து அவங்க யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பில் வந்து நியூ அப்டேட் வந்து கிடைச்சிருக்கும், உங்களுக்கு வரலை அப்படின்னு சொன்னால் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வாட்ஸ்அப் பீட்டா அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனுக்கு வந்து வாட்ஸ்அப் நிறுவனத்தால் வந்து அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு அப்டேட்டும் உடனுக்குடன் கிடைக்கும். நார்மல் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து 1 month 3 month இந்த மாதிரி டைம் ஆகும் உங்களோட வாட்ஸ்அப்புக்கு வந்து வாட்ஸ்அப் வந்து நியூ அப்டேட்டுகளை அப்டேட் ஆகிறதுக்கு. அதாவது நீங்கள் இப்போ வந்து நார்மல் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி வாட்ஸ்அப் பீட்டாக்கு ஜாயின் ஆகிறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட், இந்த அப்டேட்டை வந்து நீங்கள் டிரெக்டாக வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து அப்டேட் பண்ண இயலாது. ஸோ இதுக்காக நீங்கள் வந்து க்ரோம் ப்ரௌசரை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் அதோட இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி ஷோ ஆகும். சர்ச் பாரில் வந்து நீங்கள் join WhatsApp beta tester Google Play அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிக்கொள்ளுங்க. சர்ச் பண்ணதும் அதோட இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெஸ்ட்டாக உள்ள ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. ஓப்பன் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் ஃப்ரெண்ட் நீங்கள் செய்ய வேண்டியது வந்து இதை வந்து ரீப்ரெஸ் பண்ணிக்கொண்டே இருங்க. அதாவது கிட்டத்தட்ட நான் இதை செய்யும்போதே நான் வந்து ஒரு 20 வாட்டி செஞ்சுருப்பேன். ஸோ இதை மாதிரி நீங்கள் ரீப்ரெஸ் பண்ணிக்கொண்டே இருங்க. ரீப்ரெஸ் பண்ணினதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து ப்ளூ கலரில் வந்து டாக்குமெண்ட்ஸ் டெஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பெஸ்ட்டாக உள்ள ஆப்ஷனை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் download it on Google Play அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் டிரெக்டாக வந்து கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் உங்களோட வாட்ஸ்அப் பீட்டாவை வந்து அப்டேட் பண்ண சொல்லி கேட்கும். இப்போ அப்டேட் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட நார்மல் வாட்ஸ்அப்பில் இருந்து பீட்டாவுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கொள்ள முடியும். இதை நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து க்ரோம் ப்ரௌசர் போகாமல் வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோர் போனீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த வாட்ஸ்அப் பீட்டா வந்து ஜாயின் பண்ணிக்கொள்ள முடியாது. இந்த ஆப்ஷனை ஃபாலோ பண்ணி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நார்மல் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணி கொண்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வாட்ஸ்அப் பீட்டாவுக்கு ஜாயின் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். அதோட உங்களோட ஃப்ரெண்ட் வந்து இந்த மாதிரி நார்மல் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணி கொண்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அவங்களும் வாட்ஸ்அப் பீட்டாவில் ஜாயின் பண்ணிக்கொள்ள முடியும்.